வணக்கம். என் உயிரிலும் மேலான என் அன்பு சொந்தங்களுக்கு இந்த காணொளி பதிவு யாருக்கு அப்படின்னா தற்குறி கூட்டத்திற்கு. அந்த தற்குறி கூட்டம்னு சொன்னது யாரு அப்படின்னா Seeman. நான் யாரை தற்குறின்னு சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். நம்மளை தற்குறின்னு சொன்னவங்கள நான் தற்குறின்னு சொல்றேன். அவங்க நம்மளை தற்குறின்னு சொல்றனால நம்ம தற்குறி ஆயிட மாட்டோம். ஏன்னா தற்குறி வந்து இன்னொருத்தவங்களை தற்குறின்னு சொல்லுதுன்னா அந்த தற்குறிக்கு தான் தற்குறித்தனமா பேச தெரியுன்றதுக்காக அந்த தற்குறி அதாவது தற்குறித்தனமா பேசிட்டே இருக்கும். அந்த தற்குறி பேசுறதை வச்சுக்கிட்டு நம்ம தற்குறி கூட்டம் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த தற்குறி கூட்டம் வந்து மற்றவங்கள தற்குறி கூட்டம் தான் சொல்லும். அது வந்து பெரிய தற்குறி, சின்ன தற்குறி, குட்டி தற்குறி, அந்த மாதிரி அவங்க கட்சியில பல தற்குறிகள் இருக்கக்கூடிய ஒரு தற்குறி கூட்டமாக இருக்கக்கூடிய அந்த கட்சி அது வந்து நாம் தற்குறி கட்சி, அந்த கட்சி பேரு, சரிங்களா? அந்த கட்சியினுடைய தலைவர் மிஸ்டர் தற்குறி Seeman. அந்த கட்சியினுடைய தம்பி தற்குறி யாரு அப்படின்னா மிஸ்டர் சாட்டை தற்குறி. அவர்களுடைய குட்டி தற்குறிலாம் நிறைய பேர் இருக்காங்க. இதை இதுக்குன்னு இதுக்குன்னு இதுக்குன்னா நிறைய பேர் திருவாங்க என்கிட்ட. அவங்களுக்கு ஃபுல்லா தமிழ்நாட்டில் இவர்களுக்கு மட்டும்தான் கொள்கை இருக்கு, இவர்களுக்கு மட்டும்தான் வாய் இருக்கு, இவர்களுக்கு மட்டும்தான் பேச தெரியும்னு தொடர்ந்து இழிவா பேசக்கூடியவர்கள். சரி, இந்த தற்குறியை பத்தி பேசுவோம். நான் ஒன்றும் நீங்கெல்லாம் ஏன்டா தற்குறி கூட்டம் விஜய் கூட்டம் மாதிரி சுத்திட்டு இருக்கீங்கன்னு மேடையில ஒரு மனிதர் பேசுறாரு. யாரு அப்படின்னா பெரிய தற்குறி. அந்த தற்குறிக்கு என்ன தகுதி இருக்கு எங்களை நீங்க தற்குறின்னு சொல்வதற்கு அப்படின்னா தகுதி இருக்கு. அது வந்து சாதாரண தற்குறி கிடையாது, அதி தீவிரமான, அது ஒரு மிகச்சிறந்த தற்குறி. அது ஏன் தற்குறி, தற்குறின்னு எப்படி பேர் வரும்னா அந்த தற்குறிக்கு ஒரு நிலையான முடிவை எடுக்க தெரியாது, ஒரு நிலையான தலைவரை தேர்ந்தெடுக்க தெரியாது, ஒரு நிலையான பேச்சை பேச தெரியாத ஒரு தற்குறி. அந்த பெரிய தற்குறி என்ன பண்ணுது அப்படின்னா அதுக்கு கீழே ஒரு நாலஞ்சு, எப்படியும் ஒருத்தன் பேசுனான்னா அதுக்கு கீழே ஒரு நாலஞ்சு சின்ன தற்குறிகள் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு சின்ன தற்குறிகள் முன்னாடி மற்றவர்களை நீங்க தற்குறின்னு சொல்றது வந்து ஏத்துக்க முடியாது. எப்படி ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், அரசியல் கட்சினால அது ஒரு தற்குறி கட்சி தான், அதனால அது தற்குறின்னு சொல்லலாம், அவங்க சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனா அந்த தற்குறி கட்சியினுடைய அந்த பெரிய தற்குறி நம்ம எல்லாத்தையும் பார்த்து தற்குறி கூட்டம்னு சொல்றாங்க. அதாவது இது வரைக்கும் மனிதனுக்கு ரொம்ப முக்கியமானது என்னங்க? என்ன? உண்மை, நேர்மை, சொன்ன வாக்குல உறுதியா இருக்கணும். அது எதையாச்சும் இந்த தற்கொலை பண்ணுச்சான்னு கேட்டா எதுவுமே கிடையாது. சரி, தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு உருப்படியான மனிதனா இருக்காரான்னு கேட்டா தற்குறி அந்த மாதிரி கிடையாது. சரி, ஒரு அரசியல் கட்சி நடத்துறாரு, அந்த அரசியல் கட்சியில ஒரு நிலையான ஸ்டாண்ட் எடுக்கிறாரான்னு கேட்டா அது தற்குறி, அது நிலையான ஸ்டாண்டை எடுக்காது. சரி, இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்தது படியா பாத்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு மனுஷனாவாச்சும் இருக்கானான்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஏன்னா தற்குறிக்கு அந்த பேசிக் சென்ஸே கிடையாது. தற்குறிக்கு அடிப்படையில எதுவுமே இல்லாத இந்த தற்குறி, நாம் தற்குறி கட்சியை சார்ந்த தற்குறி Seeman அவர்கள் பார்க்குறவங்கெல்லாம் தற்குறின்னு சொல்லக்கூடிய காலம் ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு மனிதன் விஜயால வந்துச்சு. இன்னைக்கு ஒரு தனி மனிதனுடைய படை இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள பெரிய கட்சியிலேருந்து சிறிய கட்சியிலேருந்து இந்த மாதிரி தற்குறி கட்சிகள் வரைக்கும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு இந்த விஜய் மட்டும்தான் காரணம். இந்த விஜய்னு ஒரு நபர் வரவில்லை அப்படின்னா இன்னைக்கு இந்த தற்குறி வந்து நான் தான்டா இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா சுத்திட்டு இருந்திருப்பாரு. இனிமேல் பாரு 2026 நாங்க தான் அப்படி சொல்லிட்டு இருந்தவர் இந்த படத்துல ஏதோ ஒருத்தர் லூசு மாதிரி கொஞ்சம் ஈன்னு மண்டையில கொட்டிக்கிட்டே தெரியாம பாருங்க. அந்த மாதிரி இப்போ எல்லா படத்துலையும் தற்குறி தற்குறி விஜய் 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 ஏன்? ஏன்னா அந்த அளவுக்கு பாவம் லூஸ் ஆகிட்டாரு. தற்குறி கூட்டத்துக்கு, அதாவது நாம் தற்குறி கட்சியை சார்ந்தவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒன்று தான். தயவு செய்து உங்கள் அண்ணன் பெரிய தற்குறி ஆகிவிட்டாரு, அறமெண்டல் முழுவதும் பிடித்து விட்டது. உங்களுக்கென்று ஒரு நல்ல பார்வை இருக்கும், மக்களுக்கும் ஒரு அரசுக்கும் ஒரு நல்ல விசேஷம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தயவு செய்து அந்த தற்கூரியை தூக்கி போட்டுட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் தேவைன்றதை முடிவு பண்ற இடத்துக்கு வாங்க. இன்னும் கத்தி கத்தி பேசுறவெல்லாம் புத்தியோட பேசுறேன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. கத்தி கத்தி யார் வேணா பேசலாம், ஆனா அவனுக்கு புத்தியே கிடையாது. தயவு செய்து நான் சொல்றது உண்மைனா உண்மைன்னு கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா என்ன உண்மையோ அதை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.